இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். தமிழ்நாட்டையே உன்னால காக்க முடியல. இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். தமிழ்நாட்டையே உன்னால காக்க முடியல. இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானத்தை கிழித்து வைகுண்டம் போன கதையா இருக்குது ஸ்டாலின். தமிழ்நாட்டிலேயே ஒண்ணு கிழிக்க முடியல, தமிழ்நாட்டையே மூன்றாண்டு காலத்துல குட்டிச்சோறாக்கிட்ட. இன்றைக்கு டெல்லிக்கு இவர் போறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்றாரு. திரு ஸ்டாலின் அவர்களே, நான் சொன்னதை போல உங்களால் எந்த காலத்திற்கும் இனி எந்த பதவிக்கும் வர முடியாது என்ற மக்கள் சிந்தித்து விட்டார்கள்.